அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலாண்டு பொதுத் தேர்வு பத்தாம் வகுப்பு அறிவியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வினா வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்ப்போம். ஒன்று உந்த மாற்றம், ரெண்டு இருகுவிய லென்ஸ், மூணு எட்டு புள்ளி மூணு ஒன்று J mole minus one K minus one, நாலு ஓம், அஞ்சு ஒரு சி பன்னெண்டு அணு நிலையில் ஒன்று பை பன்னெண்டு பங்கு நீர், ஆறு C S O four five H two O, ஏழு நாகமுலாமினால், எட்டு மைட்டோகாண்ட்ரியாவின் உட்குழும மேட்ரிக்ஸ், ஒன்பது மெட்டாமியர்கள், பத்து ஏட்ரியம் வென்ட்ரிக்கல் தமனி சிரை, பதினொன்று தைமோசின் இது உள்ளேருந்து வந்திருக்கு, பன்னெண்டு சர்க்கரை பாஸ்பேட். அடுத்து நியூட்டன் இரண்டாம் விதி, உந்த மாறுபாடு விசைக்கு நேர்த்தகவில் அமைய எஃப் ஈக்குவல் டு எம்ஏ. அடுத்து இயல்பு வாயு நல்லியல்பு வாயு வேறுபடுத்துக. துரு துருவோடைய சமன்பாட்டை பார்த்துங்க. ஈரம் உறிஞ்சிகள் ஈரம் உறிஞ்சி கரைபவை. அடர் சல்ஃபூரிக் அமிலமும் சிலிக்கா ஜெல்லும் ஈரம் உறிஞ்சிகளில் வரும். மற்ற மூணும் ஈரம் உறிஞ்சி கலவையில் வரும். ஒளிச்சேர்க்கையின் சமன்பாட்டை பார்த்துங்க. அடுத்து ஹிருடினேரியா கிரானுலோசன் பொதுப்பெயர் இந்திய கால்நடை அட்டை. சிஎன்எஸ்ஸின் விரிவாக்கம் மைய நரம்பு மண்டலம். அடுத்து அந்த படம் பார்த்தீங்கன்னா காப்பு செல்கள் இலைத்துளை. போல்டிங் என்றால் என்ன? பீனோடைப் ஜீனோடைப், தாவரங்களின் புறத்தோற்றத்தின் பண்பு, தாவரங்களின் ஜீனாக்கம். அடுத்து இந்த கணக்கு வந்து மின்னழுத்த வேறுபாடு கேட்டிருக்காங்க. மின்னழுத்த வேறுபாடு கொண்டு வேலை பை மின்னூட்டம் வரும். இப்போ வேலை நூறு ஜே ஜூல், அப்புறம் டிவைடட் பை பத்து ஈக்குவல் டு பத்து வோல்ட் வரும். நிலைமத்தின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டு விளக்குக. ஒளியின் பண்புகள் கேட்டிருக்காங்க. அப்புறம் பொறுத்துக. மின்னோட்டம் ஆம்பியர், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட், மின்தடை எண் ஓம் மீட்டர், மின்திறன் வாட். அடுத்து இந்த இருபத்தாறாவது கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க, எளிமையான கொஸ்டின். அதில் புள்ளி எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், அம்புக்குறி போட்டு ப்ளஸ் போட்டுக்கணும். அடுத்து இருபத்தி ஏழு அணு எண் அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட். கூற்றும் காரணமும். அடுத்து அதில் ரெண்டாவது கொஸ்டின் கூற்றும் காரணமும் சரியானது, காரணம் கூற்றை நன்கு விளக்குகிறது. அதுக்கடுத்து காற்றுல சுவாசம் காற்றுல சுவாசம் வேறுபடுத்துக. அட்டையின் ஒட்டுண்ணி அமைப்பு அடிக்கடி கேட்குற முக்கியமான ஒரு கேள்வி. சரியா தவறா? ஃபஸ்ட்டு சரி, ரெண்டாவது தவறு. திறந்த எடுத்துட்டு மூடிக்கொள்ளும் அப்படின்னு வரணும். அடுத்து ரத்தத்தின் பணிகள் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அடுத்து ஹெச்எஃப் மூலக்கூறில் ஹெச்எம் மற்றும் எஃப்க்கு இடையில் உள்ள பிணைப்பு அயனி பிணைப்பு. இப்பிணைப்பு அரிய உதவி ஆவர்த்தன பண்பு, எலக்ட்ரான் கவர்த்தன்மை. இப்பிணைப்பு தொடரில் அதிகரித்தும் தொகுதியில் குறைந்தும் காணப்படும். அடுத்தது உந்தமாறா கோட்பாடு, அது டெஃபினேஷன். நவீன அணுக்கொள்கை, அதோட அந்த கார்பன் டை ஆக்சைடு சம்ம பார்த்துங்க, நாற்பத்தி நாலு கிராம் வரும். அடுத்து பயாலஜியில் நியூரானும் சூலகத்தின் அமைப்பும் கேட்டிருக்காங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.